TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் MFM grocery and distributors Kekunagolla. நேரடியாகவே பொலனறுவையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அரளிய ரத்னா போன்ற தரமான அரிசி வகைகளையும், சிறார்கள் மற்றும் பெரியோர்களுக்கான அனைவருக்குமான பால்மா வகைகள், பைரகா, சோசேஜஸ், கோழி என்பவற்றோடு டொஃபி, சாக்லேட் என பல்வேறு விதமான sweet items, cool item, juice items மற்றும் நூடுல்ஸ், பிஸ்கட் என பலதரப்பட்ட பொருட்களோடு விசேட சலுகையுடன் பல்வேறு விதமான சோப் வகைகளையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் திருமண வைபவம், விருந்துபசாரங்கள் மற்றும் இதர வைபவங்கள் என அனைத்து வைபவங்களுக்கும் தேவையான பொருட்களை தலைநகரமான கொழும்பிலிருந்து கொண்டு வந்து நேரடியாகவே வாடிக்கையாளர்களுக்கு தரமானதாகவும் நியாயமான விலையிலும் ஒரே கூரையின் கீழ் வழங்குகின்றது MFM grocery நிறுவனம். மேலும் வாடிக்கையாளர்கள் நலன் கருதி கார்ட் பேமெண்ட், அக்கவுண்ட் டிரான்ஸ்ஃபர் வசதிகளையும் தன்னகத்தே கொண்டதோடு விசிகம பிரதேசத்தில் 071 578 4782 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நிபந்தனைகளுடன் வீடுகளுக்கே விநியோகமும் செய்யப்படுகிறது. தரமான பொருட்களின் கலைக்கூடம் MFM grocery and distributors, பிரதான வீதி, கெக்குனுகொல்ல.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். TNS media ஊடாக நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முகமது ரிசாத், கெகுனுகுல்ல தேசிய பாடசாலையின் அதிபர். வாரந்தோறும் TNS media ஊடாக சமூகத்தில் இருக்கின்ற முக்கியமான விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்ற நிகழ்வாக காணப்படுகின்ற வெள்ளி மேடை நிகழ்வுக்கு என்னையும் அழைத்தமைக்காக TNS மீடியாவுக்கு நன்றி தெரிவித்தவனாக, இன்றைய தினம் எனக்காக வழங்கப்பட்டுள்ள தலைப்பு எமது சமூக பாடசாலைகளும் அது எதிர்நோக்கும் சவால்களும். உண்மையிலே இந்த தலைப்பை பொறுத்தளவில் மிகவும் பரந்த ஒரு தலைப்பாக காணப்படுகின்றது. மிக அதிகமான நேரங்கள் பேசக்கூடிய ஒரு தலைப்பாகவும் இந்த தலைப்பு காணப்படுகின்றது. இருந்த போதிலும் எனக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த 6 தொடக்கம் 8 நிமிடங்களுக்குள் சுருக்கமாக எமது சமூக பாடசாலைகள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் தொடர்பாக பேசலாம் என நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் எங்களுடைய சமூகம் அல்லது எங்களுடைய சமூக பாடசாலைகள் எதிர்நோக்குகின்ற சவால்களில் பிரதானமான சவால்தான் பாடசாலையின் தலைமைத்துவம் என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனெனில் எங்களுக்கு தெரியும், ஒரு பாடசாலையை பொறுத்தளவில் அந்த பாடசாலையின் தலைமைத்துவம் அல்லது அதிபர் நியமனங்கள் என்பது கல்வி அமைச்சினாலோ அல்லது பொதுச்சேவை ஆணைக்குழுவினாலோ அல்லது மாகாண பாடசாலைகளாயின் மாகாண கல்வி அமைச்சினாலோ அல்லது ஆளுநராலோ அந்த நியமனங்கள் வழங்கப்படுகின்றது. ஆனால் எங்களுடைய பாடசாலையை பொறுத்தளவில், எங்களுடைய சமூகத்து பாடசாலைகளை பொறுத்தளவில் அந்த தலைமைத்துவத்தை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக எங்களுடைய சமூகத்தில் காணப்படுகின்ற குழுக்கள், சமூகத்தில் காணப்படுகின்ற குழுக்கள் தான் அந்த தலைமைத்துவத்தை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக காணப்படுகின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக எங்களுடைய பாடசாலைக்கு ஏற்படுகின்றது என்பதனை குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் எங்களுடைய பாடசாலைகளை பொறுத்தளவில் பல்வேறுபட்ட குழுக்கள் பிளவுபட்டு காணப்படுகின்றன. அது அரசியல் ரீதியாக அல்லது கொள்கை ரீதியாக அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக பல்வேறு குழுக்கள் பாடசாலையின் பழைய மாணவர் சங்கமாக இருந்தாலும் சரி, பாடசாலை அண்டிய குழுக்களாக இருந்தாலும் சரி, அல்லது பாடசாலை அபிவிருத்தி சங்கம், அரசியல் சார்ந்த குழுக்கள், இவ்வாறு பல்வேறுபட்ட குழுக்கள் காணப்படுவது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக பாடசாலைக்கு காணப்படுகின்றது. ஏனெனில் அந்த பாடசாலையின் நிர்வாகத்தில் அந்த குழுக்களின் செல்வாக்கு மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஒரு பாடசாலை என்ன செய்ய வேண்டும், ஒரு பாடசாலையின் நிர்வாகம் என்ன செய்ய வேண்டும், யாரை அதிபராக நியமிப்பது, எங்களுக்கு சார்பானவர் அதிபராக வருகின்றாரா, இவ்வாறு பல்வேறுபட்ட பிரச்சினைகளை, பல்வேறுபட்ட விடயங்களை இந்த குழுக்கள் தீர்மானிக்கின்றன. இது ஒரு எங்களுடைய பாடசாலையை பொறுத்தளவில் ஒரு மிக பிரதானமான ஒரு சவாலாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே ஒரு பாடசாலையை பொறுத்தளவில் அந்த பாடசாலை சமூகம் என்று அழைக்கப்படுகின்ற பழைய மாணவர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசியல் சார்ந்த நிறுவனங்கள், சமய நிறுவனங்கள், பள்ளிவாசல்கள், இவ்வாறான அந்த பாடசாலை சார்பாக இருக்கின்ற சமூகங்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து பாடசாலையின் ஒரே பாடசாலை இலக்கு எதுவோ அந்த இலக்கை நோக்கி பயணிப்பமாக இருந்தால் நிச்சயமாக பாடசாலைகளுக்கு சவால்கள் வருவது மிக குறைவாக காணப்படும். எங்களுக்குள் இருக்கின்ற பிளவுகளை தவிர்த்து பாடசாலை என்று வருகின்ற போது, பாடசாலைக்கு உள்வாங்குகின்ற போது நாங்கள் அந்த பாடசாலையின் இலக்குத்தான் எங்களுடைய இலக்கு என்று நாங்கள் தீர்மானித்துக் கொண்டு பாடசாலையை அணுகுவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பாடசாலை எதிர்நோக்குகின்ற சவால்கள் மிக குறைவாக காணப்படும். இன்னுமொரு சவால் தான் எங்களுடைய சமூகம் எதிர்நோக்குகின்ற சவால்கள், பாடசாலை நிர்வாகத்துக்கும் சமூகத்துக்கும் இடையிலான வரையறை என்ன என்பது எங்களுடைய சமூகத்துக்கு தெரியாமல் இருக்கின்றது. உதாரணமாக ஒரு பழைய மாணவர் சங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாடசாலை நிர்வாகத்துக்குள்ள பொறுப்பு என்ன, தங்களுக்குள்ள பொறுப்பு என்ன, நாங்கள் எந்த இடம் வரை, எந்த மட்டம் வரை எங்களால் செல்ல முடியும், அல்லது எந்த வரையறை எங்களுக்கு இருக்கின்றது என்பதை சரியாக எங்களுடைய சமூகம் விளங்கி கொள்ளாமைத்தான், விளங்கிக் கொள்ளாமல் பாடசாலை நிர்வாகத்துக்குள் தலையடிப்பதுதான் இன்னொரு எங்களுடைய சமூகத்து பாடசாலை எதிர்நோக்குகின்ற சவாலாக நாங்கள் கொள்ள முடியும். ஆகவே எங்களுடைய சமூகம் தங்களுடைய வரையறை என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக பாடசாலைக்கு ஏற்படும் சவால்களை நாங்கள் வெகுவாக குறைத்துக் கொள்ள முடியும் என்பதும் என்னுடைய ஒரு கருத்தாக காணப்படுகின்றது.
அதுபோல இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சவால் தான் எங்களுடைய பாடசாலைகள் எங்கு செல்கின்றது என்பது நாங்கள் எதிர்நோக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு சவால். ஏனெனில் எங்களுடைய பாடசாலையின் இலக்கு என்ன, எங்களுடைய விஷன் என்ன, எங்களுடைய மிஷன் என்ன, நாங்கள் எங்கு செல்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் எங்கு செல்கின்றார்கள் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு சவாலாக காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் அல்லது 20-30 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் இருந்த மட்டத்தில் இப்பொழுது இல்லை. எல்லாமே நாங்கள் அபிவிருத்தி கண்டு ஒரு மேல் நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, வெளியீடுகளாக இருந்தாலும் சரி, சகல விடயங்களும். ஆனால் ஒரு விடயத்தில் நாங்கள் பின்னோக்கியே காணப்படுகின்றோம். அதுதான் ஒரு பண்பாடுள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவதில் நாங்கள் தவறி இருக்கின்றோம். எங்களுடைய பாடசாலைகள் பரீட்சை மையத்தை நோக்கி அல்லது பெறுபவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றதை தவிர ஒரு பண்பாடுள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவதிலிருந்து நாங்கள் விலகி இருக்கின்றோம். எங்களுடைய பாடசாலையில் எத்தனை மாணவர்கள் புலமை பரிசில் சித்தி பெற்றார்கள், எங்களுடைய பாடசாலையில் எத்தனை மாணவர்கள் நைனி எடுத்தார்கள், உயர்தரத்தில் எத்தனை மாணவர்கள் 3 எடுத்தார்கள், எத்தனை மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்றார்கள் என்பதை பாடசாலைகள் பார்க்கின்றதை தவிர நாங்கள் ஒரு பண்பாடுள்ள ஒரு கௌரவமான ஒரு கண்ணியமான ஒரு சமூகத்தை உருவாக்கி வெளியில் அனுப்புகின்றோமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக காணப்படுகின்றது. ஏனெனில் எங்களுக்கு தெரியும், தற்பொழுது நாங்கள் ஊடகங்களிலும் அவதானிக்கின்றோம், சமூக ஊடகங்களிலும் பார்க்கின்றோம், எத்தனையோ மாணவர்கள் ஆசிரியர்கள் கொடுக்கின்ற மரியாதையை கொடுக்கின்றார்களா, பாடசாலை கொடுக்கின்ற மரியாதை கொடுக்கின்றார்களா, அதிபர்களுக்கு வழங்கப்படுகின்ற மரியாதை கண்ணியம் வழங்கப்படுகின்றதா என்பதை நாங்கள் பார்த்தால் நாங்கள் எங்களுடைய கல்வி திட்டத்தை நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் இருக்கணும். இது ஒரு எங்களுடைய சமூக பாடசாலை எதிர்நோக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக அண்மை காலமாக காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய பாடசாலைகள் உண்மையிலேயே உருவாக்க வேண்டியது வெறுமனே கல்வி கற்ற மனிதர்களையோ பட்டதாரிகளையோ அல்ல. எங்களுடைய சமூகம் உருவாக்க வேண்டியது ஒரு பண்பாடு உள்ள ஒரு கற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் இன்றைய காலகட்டத்தில் எல்லா பாடசாலையிலும் எதிர்நோக்கின்ற ஒரு மிக பிரதானமான சவாலாக காணப்படுகின்றது. அதனூடாக நாங்கள் எங்களுடைய இலக்குகளை சரியாக தீர்மானித்து பாடசாலைக்கு கௌரவம் வழங்குகின்ற, கண்ணியம் வழங்குகின்ற ஒரு மாணவர் சமூகத்தை உருவாக்குவதே எங்களுடைய இலக்காக காணப்பட வேண்டும். உண்மையிலேயே எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு எங்களுடைய பாடசாலையில் எதிர்நோக்குகின்ற சவால்கள் என்ற அடிப்படையில் நான் ஒரு சில சவால்களை கூறி முடித்தேன். இது ஒரு பரந்த பரப்பாக காணப்படுவதால் இது மிக நீண்ட நேரம் எடுத்து பேச வேண்டிய ஒரு தலைப்பாகவும் காணப்படுகின்றது. ஆகவே எனக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த நேரத்தில் சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை தெரிவித்தேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு முறை சந்தர்ப்பம் கிடைத்தால் எங்களுடைய மாணவர்கள் அல்லது எங்களுடைய பாடசாலையில் எதிர்நோக்கின்ற சவால்கள் பற்றி விரிவாக பேசலாம். அந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை TNS மீடியாவுக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.